வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அத்திப்பழம் ஒன்று நல்லா பழுத்துருக்காங்க. ஸ்வீட் லெமனும் நிறைய பழுக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா செவந்துட்டுருக்கு. கொய்யாக்காய் செடியும் பாருங்கள், பூ பூத்துட்ருக்காங்க. நல்லா புளிச்ச மோர் வந்து ஸ்ப்ரே எல்லாம் பண்ணலை, ஒரு ஜக்கு நிறைய கலந்து ஊற்றி தான் விட்டேன். நல்லா நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. புளிச்ச மோர் கொடுத்தோம்னா பூவெல்லாம் உதிராதுங்க, எல்லாம் காயாக மாறும். செவ்வந்தியும் இன்றைக்கி நிறைய இருக்குது அறுவடைக்கு. டிராகன் செடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், புதுசாக வச்ச டிராகன் செடி இது ரோஸ் கலரு நல்லா பெருசாகிட்டுருக்கு. இதுலேயுமே வெள்ளை கலரும் பாருங்கள், இதெல்லாம் புது தளிர் எடுத்தது டிராகனு. மறுபடியும் கீழே ஒரு தளிர் எடுத்திருக்கு. செவ்வந்தி அடினியம் ஒரு 2 பூ இருக்குது. இந்த செவ்வந்தி நல்லா பூக்கள் எடுத்துகிட்ருக்கு. பழைய செடி காஷ்மீர் ரோஸ் நல்லா இருக்குது. டேபிள் ரோஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.